புதையல் கிடைக்கும் ஆசையில் குழந்தையை நரபலி கொடுக்க முயன்ற சம்பவம் பெங்களூருவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நரபலி கொடுப்பதற்காக குழந்தையை பணம் கொடுத்து வாங்கிய கொடூர தம்பதி கைது செய்யப்பட்டுள்ளனர். கதாநாயகர்களைப் போல கடைசி நேரத்தில் வந்த அதிகாரிகள் குழந்தையை மீட்டது எப்படி?
பெங்களூரு அருகே ஒசக்கோட்டை நகரில் சுலிபெள்ளி கிராமத்தில் வசித்து வருபவர் சையத் இம்ரான். சொகுசான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்ட சையத் இம்ரான் மூட நம்பிக்கைகள் மீது அதீத நம்பிக்கை கொண்டுள்ளார். இந்நிலையில் போலி சாமியார் ஒருவர் ஒரு குழந்தையை நரபலி கொடுத்தால் புதையல் கிடைக்கும் என்று சொல்ல நரபலி கொடுப்பதற்காக குழந்தையை தேடி அலைந்திருக்கிறார். இதற்காக வடமாநில தொழிலாளி ஒருவரிடம் பணம் கொடுத்து அவரது ஆண் குழந்தையை இம்ரானும் அவருடைய மனைவியும் தத்தெடுத்துள்ளனர். தங்களுக்கு குழந்தை இல்லை என்று பொய் சொல்லி பண ஆசை காட்டி குழந்தையை வாங்கியிருக்கிறார் இம்ரான். அதனைத் தொடர்ந்து புதையல் கிடைக்கும் ஆசையில் குழந்தையை பலி கொடுப்பதற்கான பூஜை பணிகளில் ஈடுபட்டுள்ளார். திங்கட்கிழமையன்று இரவு தனது வீட்டில் பூஜைகள் செய்து குழந்தையை பலி கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். பூட்டப்பட்ட வீட்டிற்குள்ளிருந்து பூஜைகள் செய்து கொண்டிருந்த நிலையில் கடைசி நேரத்தில் குழந்தை மீட்கப்பட்டுள்ளது. சையத் இம்ரான் நரபலி பூஜைகள் செய்து கொண்டிருந்த போது குழந்தைகள் பாதுகாப்பு உதவி எண்ணுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. அதில் சையத் இம்ரானின் வீட்டில் ஒரு வயது குழந்தையை நரபலி கொடுக்க திட்டமிட்டிருப்பதாக யாரோ ஒருவர் சொல்லிவிட்டு இணைப்பை துண்டித்திருக்கிறார். இந்த செல்போன் அழைப்பை சீரியஸாக எடுத்துக்கொண்ட மாவட்ட குழந்தை பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் அந்த பகுதிக்கு விரைந்து வந்துள்ளனர். அங்கு இம்ரானின் வீட்டை தேடி கண்டுபிடித்து கதவை உடைத்து கொண்டு உள்ளே சென்றுள்ளனர். அப்போது வீட்டில் அதிகாரிகள் பார்த்த காட்சி அவர்களை கடும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அந்த வீட்டின் ஒரு அறையில் சிறிய குழி ஒன்று தோண்டப்பட்டு நரபலி கொடுத்து குழந்தையை புதைப்பதற்காக தயாராக வைக்கப்பட்டிருந்தது. மேலும் சடங்குகள் செய்யப்பட்டு ஊதுபத்தி, மலர்கள் மற்றும் பிற பொருட்களும் ஆங்காங்கே இருந்துள்ளன. சையத் இம்ரானிடமிருந்து குழந்தையை மீட்ட அதிகாரிகள் உடனே போலீசாருக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். சையத் இம்ரான் மற்றும் அவரது மனைவியை கைது செய்த போலீசார் அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். புதையலுக்காக குழந்தையை நரபலி கொடுக்க முயன்ற சம்பவம் சுலிவெல்லி கிராம மக்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.